மாலை அங்குதுங்க.
போடு.
போய் அங்க உக்காந்துக்கிறவங்க பார்த்தா அப்புறம் என்ன கேட்க போறியா? போடா போல.
யாருங்க?
அம்மா வணக்கம்மா.
வர வேண்டும், வர வேண்டும். வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் தனக்கழகு.
தனக்கழகு.
வணங்குவது யாவருக்கும் அழகு.
ஆமாம்மா.
எப்படி ஆண்டோர் உரைத்த வாக்கியத்திற்கு இணங்க இந்த சபை இருக்கிறது.
இணங்க ஆமாம்.
இது எப்பேற்பட்ட சபை?
திருவாயில் லட்சுமி முறை சபை.
திருமாலின் மார்பிலே அமர்ந்திருக்கக்கூடியது திருவாயி லட்சுமி.
லட்சுமி.
அதற்கு ஒப்பற்ற சபை.
ஆமாம்.
திருமாலின் மார்பிலே யாரு இருக்குது?
திருவாயில் லட்சுமி.
திருவாயி லட்சுமி மகாலட்சுமிக்கு ஒப்பற்ற சபை இல்லையா?
ஆமாம். ஆ.
இந்த சபையின் கண் முன்னில்ல நான் வந்திருக்கிறேனே, என்னை உற்று நோக்கி பார்த்தால் நான் யாரு, என் பெயர் என்ன, எந்த நாடு, கணவர் பெயர் என்ன, இதெல்லாம் உனக்கு தெரியுதா?
ஆமாம். ஆமாமா. பார்த்தால் யார், பெயர் என்ன, ஆமாம், கணவர் பெயர் என்ன, தெரியாதுமா. தெரியாதுமா.
தெரியாது. எது குலம் என்றால் தெரியுமா?
தெரியாதுமா.
யாதவ குலம் என்றால் தெரியுமா?
தெரியாது.
முல்லை குலம் என்றால் தெரியுமா?
அந்த குளம்லாம் தெரியும். பசங்க சூத்துக்கார குளம் மட்டும்தான் தெரியும்.
கிட்டவா வர்றான். அதை மட்டும் அவளை கரெக்டா சொல்றான் பாருமா. அதுதான் தெரியுமா? வேற குலத்தை பத்தி குளம் வேறு குலம் வேறு. ஒரு எழுத்து போனா கழுத்து போன மாதிரி மாவன.
எந்த குரங்கு வந்துக்குதுன்னு தெரியல.
அதான் அப்படி இதெல்லாம் தெரியாது உனக்கு.
தெரியாதுமா.
சரி, இடையிர் வீடு தெரியுமோ?
அது தெரியுமா.
ஏன்
என்ன குரங்கு குட்டி வந்து போகுது பழுகுதாமா?
ஆமா, குரங்கு தான் நான் பெத்து வச்சுக்கிறேன். குரங்கு தான் நான் பெத்து வச்சுக்கிறேன். உனக்கு எப்படி இது புள்ள பெத்தவனா இருந்தா உனக்கு புள்ள பெத்த அருமை பெருமை தெரியும்.
என்னம்மா தெரியும்.
உனக்கு எங்க தெரிய போகுது?
வந்து குரங்கு மாதிரி வந்து எட்டி போட்டு போகுதே, அதான் தெரியல.
என்ன பண்றது? யாரோ சம்பாரிச்சு யாரோ போடுறாங்க, யாரோ சாப்பிட்டுங்கிற கதையா இது உங்க கதை.
ஆமா, யாருக்கு தெரியும்?
அது எங்க புரிய போகுது உனக்கு? ஏண்டா அது எல்லாம் விடு.
டேய்,
அப்படி எதுகுல சிகாமணி
பிள்ளைக்கா பாருமா, பெரிய மனுஷன் வந்து பாரு, கேளுங்கம்மா.
ஏன்னா பெரியவங்க சொல்லுவாங்க,
யாருக்கிட்ட என்ன பேசணும் தெரிஞ்சு பேசணும்.
அப்பா வந்துக்கிறாரு, அது போல பெரியவங்களை கேட்டாதான் நல்ல கருத்துக்களை சொல்லுவாங்க.
ஆ, அதுக்கு விளக்கம் தெரிஞ்சு சொல்லுவாங்க.
ஒரு மனிதனாக பிறந்தா எப்படி வாழணும், ஏன்னா அவங்க வாழ்ந்த வரலாறுலாம் அவங்க கிட்ட இருக்கும்.
கண்டிப்பாமாண்ணா. ஆ, வாழணும்.
நாலுலேருந்து ஃபுல்லாக விட்டுக்கலாம்.
பெரியவங்கிட்ட இருக்கும் சொல்லுவாங்க.
அறிவுரை சொல்லுவாங்க. அவனுக்கு என்ன தெரியும் பிள்ளைங்க பையனுக்கு?
அறியாதவன் அவன் என்னத்த கண்டான், அதுதான் போடா போதான்ட்டான்.
உங்களை பார்த்தா எங்க அப்பாவுக்கு சமமா இருக்குது.
கண்டிப்பாம்மா.
ஆனா நீங்க நல்லா கருத்தா சொல்லுவீங்க.
கருத்துமா?
ஆமா.
ம்,
இடையிர் வீடு தெரியுமா?
எடைமுடா தெரியுமா?
அப்புறம் அவங்க குளம்லாம் தெரியாது.
தெரியும். அது ஏன்னா இந்த ஒரு அந்த 6 மாசம் தான் இந்த வெயில்ல கிடக்கிற மெல்லத்தை சித்திரை வயசு நாள்ல கூத்தாடிக்கின்னு அந்த உடம்பு அனலா போடும்.
ஆமா.
அதனால அங்க போனாக்கா மோர் பால் தயிர் வாங்கி சாப்பிட போவாங்க எடைமுட்டுக்கு.
ஓ, அப்பதான் ஞாபகம் வரும்.
அதனால தெரியும்.
வாங்கின கடன் கொடுக்காட்டாலும் ஏன்னா கொஞ்ச நாள் 6 மாசம் பொத்து போனா
அதனால தெரியும். அதெல்லாம் ஒரு ரூபா கூட நிறுத்த மாட்டோமா. கரெக்டாக கூத்தாடிட்டு வந்தோம்னாக்கா அவங்களுக்கு பட்டுவிடா போயிடுவோம்.
மந்துருவாங்கன்னு விட்டுருவேன்.
ஆ, கொடுத்துருவோம்.
சொன்னாங்க ஆசூர்ல நிறைய பேர் ஒன்னை பத்தி.
கேள்விப்பட்டியா?
வாங்கின கடனை அம்மா அருமையா கொடுப்பியான்.
கண்டிப்பாம்மா. கண்ணு காது வச்ச மாதிரி போய் சேர்ந்துடும்.
கண்ணு காது வச்சு அவன் கண்ணால பார்த்து கூப்பிட்டா கூட நீ காது கேட்காத போ ஏறி பக்கம் அப்படின்னு சொல்றாங்க.
யாரு? எங்க ஊர்லையா? ஆ, சரி விடு.
அதனால அப்படி வடமதுராபுரி பட்டணத்திலே அப்புறம் சொல்றான் அவன் விளக்க தண்ணிய கம்முன்னு இருந்து கூடாது.
ம் சொல்லுமா சொல்லுமா சொல்லுமா.
அவங்ககிட்ட நீ வாயே கொடுக்க கூடாது, அவனை கண்ணாலே பார்க்காத.
நான் பார்க்கலம்மா, பார்க்கல பார்க்கல.
புரியுதா?
எனக்கு கிணவுல வர மாதிரி இருக்கும், நான் பார்க்க மாட்டேன்.
வடமதுராபுரி பட்டணத்திலே எப்படி
கிணவுல வர மாதிரி இருக்கும், போய் பத்து செத்து தூங்கலாம் தூக்கம் வராது.
தூக்கம் வராது.
கிணவுல அதுதான் அந்த பக்கம் திரும்ப மாட்டேன்னு சொல்லு.
அம்மா கேவலமாகுது என் பிள்ளை பார்த்தா தூக்கம் வராதான்.
நீ சொல்லு, சொல்லுமா.
அதாவது ஆயர்பாடி, வடமதுராபுரி பட்டணத்திலே ஒரு பகுதி ஆயர்பாடி.
ஆ ஆயர்பாடி பகுதி, ஆயர்பாடி
இந்த ஆயர்பாடியிலே யதுகுல சிகாமணி யாதவ குல திலகம், யாதவ குல மக்களுக்கெல்லாம் தலைவர், என் ஆசைக்கும் அன்பிற்குரிய கணவர், பெயர் என்ன தெரியுமா?
திலகம், ஆஹா, கணவர்
அவர்தான் நந்தகோபர்.
நந்தகோபர், நல்ல பேரு.
ஆமா, புரியா?
ம்
அப்படி நந்தகோபருக்கு மனைவியாக என்னுடைய பெயர் யசோதை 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 என்று அழைப்பார்கள்.
ஆ ஆ உனக்கு நல்ல பேர் தான், உனக்கு நல்ல பேர் தான்.
இல்லையா?
ம்
அப்படி கணவன் மனைவியாக வாழ்ந்து வரும் காலங்களிலே எங்கள் எதுகுலத்திலே நீண்ட நாட்களாக, அதாவது ஒரு வீட்டிலே எது இருந்தா அழகு தரும்?
காலங்களிலே ம் அடாடா, பழமொழி சொல்லுவாங்க பெரியவங்க, மூட்டு பூச்சி பெருசலி இருந்தால் அந்த வீட்டுல நல்லா இருக்கும் கலகலப்பா அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆயா அங்க ஏன்னா தேஞ்சு போன கட்டை தொடப்பமா இருந்தா கூட அந்த ஆளை அடிப்போம்.
இல்லைம்மா சொல்லுவாங்க பெரியவங்க.
நல்ல மனுஷன் கூப்பிட்டு பெரிய மனுஷன் பேசினா பிள்ளைகா பேசுகிற மாட்டேங்கிற.
அம்மா மூட்டு பூச்சி தான் அரிசிங்க கிடக்கலாம், பெருசலி வளர்த்தலின்னு அதெல்லாம் என்ன போட்டு அரிசி கிடக்கலாம்.
ஆமா, அப்படியே குடும்பம் லட்சணமா கொழுந்து ஓடு மூட்டு பூச்சியும் பேச்சு தோட்டிதான்.
பெரியவங்க சொன்னது அது, நானா சொன்னேன்.
நீ தான் உன் வாயால் சொல்லலாமா?
சரி அதை விடு.
ம்.
ம்
அது விடு. ஏண்டா என்னதான்டா நினைச்சுக்கிறீங்க என் பிள்ளைய போய்
ஏன்னா வாயில வச்சு அடிக்காத அது மட்டும் சொல்லுமா.
என்ன இது, என்ன என்ன புள்ளையா என்னதான் நினைச்சுக்கிறீங்க நீங்க?
யாரு கண்டா இருமா அடிச்சு விட்டுவாங்க. குளியோர் அம்மன் கூப்பிட்டு அது மட்டும் 5 மணிக்கு
அவன் குணத்தை பத்தி தெரியாது உனக்கு.
எனக்கு தெரியாதுமா.
மகன ஆட்டுங்க என்ன துணியை நாய் ஓதுற கதையா உதச்சிட்டு போடுவான் அவன்.
அப்படியா?
மூணு வாய மூடு.
சரி நீ விளையாடி சொல்லு.
இல்லையா?
ஆ
அப்படி மழலை என்று சொல்லக்கூடிய குழந்தை பாக்கியம் ஒவ்வொரு மனையிலையும் விளையாடணும்.
ஆமாம், அது இருந்தாதான் அழகு தருமா, கொடுக்கும் கண்டிப்பா.
அப்பதான் அந்த மனைக்கு அழகு தரும், சந்தோஷத்தை கொடுக்கும் இல்லையா?
ஆமாம்மா.
அப்பேற்பட்ட குழந்தை பாக்கியம் எங்கள் எதுகுலத்திலே நீண்ட நிறைய பேருக்கு கிடையாது.
ஐயோ ஆ உனக்கு கிடையாதா?
நீண்ட நாட்களாக எனக்கும் இல்லை. ஆமா,
அதான் கடவுளை கேன் போட்டு பார்த்தியா?
என்ன கேன்?
இந்த இது போடுறாங்களம்மா,
என்ன can? Ball கேனா?
அதை கேனை என்னமோ போட்டு பார்க்குறாங்கம்மா, படம் எடுத்து பார்க்குறாங்கம்மா.
யோ, சொல்ல தெரியலன்னா விட்டுடு. ஸ்கேன் பண்ணி பார்ப்பாங்கன்னு சொல்லுவாங்க, அது சொல்லு.
சொல்லிக்கிட்டேன். ஆ can can ஆ அதான் அதான் அது ஏன்னா பார்த்தியாண்ணா எனக்கு தெரிஞ்சது தானே.
அது சொல்ல தெரியல, கேனு போட்டியான் கேனு. இல்ல, அது போல இருந்தாதான் போட்டு பார்ப்பாங்க.
அது என்ன பண்ணாங்க இல்லைன்னா கோளாரா இருந்தால் பசங்க குட்டி இல்லாத.
சரி, அதையெல்லாம் விடு.
ஆ சரி விடு.
இது எல்லாம் போகாத ஆலயங்கள் கிடையாது, செய்யாத தான தர்மங்கள் கிடையாது, வழிபாடு எல்லாம் செய்து பார்த்தோம்.
அதாடா அதை பார்த்து ம்
நீண்ட நாட்களாக எனக்கும் குழந்தை இல்லை.
ஐயோ
மன வருத்தத்தோடு வாழ்ந்து வந்தேன்.
அதாடா.
என்னடா இது, கடவுள் நமக்கு இந்த அம்சத்தை கொடுக்கலையே, இவ்வளோ இந்த எதுகுலத்திலே ஒரு கணவருக்கு மனைவியாக வாழ்க்கப்பட்டு ஒரு என்னது பூச்சி புழுவா அப்படின்னு சொல்லி மிக வருத்தத்தோடு இருந்தோம்.
ம் ஆ பூச்சி புழு ஒன்று ஆஹா எதுவும் இல்லையா அண்ணா. அதாடா.
அதனால வேண்டி அப்படி வரும் காலங்களிலே இப்பொழுது எனக்கு வயது என்ன தெரியுமா?
ம் ம் 60.
60. ஆமா.
பையா 60 வயசு.
ஆமா. இவ்வளவு நாட்களாக குழந்தை இல்லாமல் இருந்து அவருக்கு இன்னும் ஒரு 5 வயசு கூட இருக்கு, 65.
அவருக்கு 65, அது இல்லை 10 வயசு கூட இருக்கலாம். ஒரு 70 இருக்கும். உனக்கு ஒரு 60ன்னா சரி அப்படியே 65.
இப்பெல்லாம் ஒரு வயசு 2 வயசு மிச்சமா இருக்கிற
அத ஒரு 5 வயசு 6 வயசு இருக்குமா கூட விடு. அவருக்கு 65, உனக்கு 60. என்ன?
அதெல்லாம் கரெக்டா சொல்ல முடியாது. அவங்களுக்கு முன்ன இருக்கலாம், பின்ன இருக்கலாம். என் வயசு 60.
சொல்லு.
இல்லையா? அப்படி இருக்கும் பட்சத்திலே இந்த 60வது வயதிலே இவ்வளவு நாட்களாக நான் குழந்தை இல்லாமல் மனக்கஷ்டத்தோடு சஞ்சலமாக வாழ்ந்த காலங்களில் இப்பொழுது எனக்கு சந்தோஷம் பிறந்திருக்கிறது.
சஞ்சலம். எப்படிமா?
எப்படி தெரியுமா? இந்த 60வது வயதிலே உனக்கு ஒரு அதிசயமான செய்தியை நான் சொல்ல போறேன்.
சொல்லுமா.
கேட்டா வியப்பா இருக்கும், சிரிப்பா இருக்கும்,
என்ன ஆச்சரியம் தான்.
இல்லையா? சந்தோஷப்படணும் நீ. என்ன அப்படின்னா என்ன செய்தின்னு கேளு.
என்ன செய்தி?
இந்த 60வது வயதிலே எனக்கு 2 ஆண் குழந்தைகள் பிறந்திருக்கின்றார்கள். ஆமா.
60 வயசுலயா?
ஆமா.
ரெட்ட போறா பிறந்தது?
டேய், ஒத்த ஒத்தையத்தான் போறது, ரெட்ட போற போகுது.
ஒண்ணு ஒண்ணு ரெண்டு
கதிர் என்றால் தெரியுமா?
தெரியாதுமா.
காலையிலே சூரியன் வெளியே வருகிறானே கதிரவன்.
ஓஹோ, அவன் தான் கதிரவனா?
அது கதிர் என்று பெயர்.
கதிர்.
மதி என்றால் சந்திரன்.
சந்திரன்.
அப்படி கதிர்மதியைப் போலவும் சந்திரர் சூரியர் போலவும் இந்த வயதிலே எனக்கு 2 ஆண் குழந்தைகள் பிறந்திருக்கிறார்கள்.
ஆச்சரியம் தான்மா.
நீ ஆச்சரியமா தான் இருக்கும். இதை கேட்டிய 60 வயசுல எப்படி புள்ள பெத்துன்னு கேட்க பாரு.
இல்ல, 60 வயசு அது ஒரு ஆச்சரியம் தான். வயசாகி பசங்க பிறந்ததுன்னா அது ஏற்கனவே நான் 2 பேருக்கு இந்த பசங்க இல்லாத மருந்து கொடுப்பேன். அதை அப்ப நீ என்ன பார்த்து
நல்ல மனுஷா. அப்படி தவறாக நீ எனக்கு நினைக்காத, எப்படி பிறக்கும்னு கேள்வி கேட்காத. எங்க ஊர் வந்து சோழந்தாங்கல், சோழந்தாங்கல் பக்கத்துல ஆத்திப்பட்டு, ஆத்திப்பட்டுல ஒரு ரைஸ் மில்காருக்கு 60 வயசுல கல்யாணம் பண்ணி, 2வது கல்யாணம் பண்ணி 4 பசங்க பிறந்தாங்க.
4 பசங்க.
அதான் உண்மை.
பரவாயில்லையா?
இல்லையா? இப்போ எல்லாம் கட்டி கொடுத்து எல்லாம் பசங்க எல்லாம் வந்து சரி நல்லா இருக்குது.
நல்லா இருக்குது.
அதான் உண்மை, பறக்காதுன்னு சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது.
அதெல்லாம் ஆண்டவனுடைய செயல் இல்லையா? நம்ம செயல் கிடையாது, தெய்வ செயல்.
நம்மகிட்ட இல்லை, நம்மகிட்ட இல்லை, தெய்வ செயல்.
அதனால வேண்டி இப்படி இந்த ஆண் குழந்தைகள் பிறந்ததிலே இருந்து எங்களுடைய ஆயர்பாடி எப்படி இருக்குது தெரியுமா?
எப்படி?
வாழை வடக்கீனும் அங்கமுதி தெற்கீனும் கரும்பும் இல்லை நீரும் கண் திறந்து மடப்பாயும் அறுத்தால் அறுத்து வர மறுத்தால் பயிராகும் அறுத்தத்தால் கீழாக அங்குலதேன் கூடு கட்டும் கட்டுந்தளங்கான் ஓர் கதிர் உழக்கு நெல்கானும் மாடு கட்டி போரடித்தால் மாலாது சென்னல் என்று யானை கட்டி போரடிக்கும் அழகான எங்கள் நாடு.
தெற்கிலும் மடப்பாயும் பயிராகும் கூடு கட்டும் நெல்கானும்
அப்படின்னா என்ன?
அவ்வளோ செல்வீகமா இருக்குது.
அறுத்தால் அறுத்து வர மறுத்தால் பயிராகும்.
அங்கத்தாலே பயிராகுது.
அறுத்தத்தால் கீழாக அங்குல தேன் கூடு கட்டும்.
கூடு கட்டும்.
அறுத்தத்தால் இங்கே தேன் கூடு கட்டுமா?
கீழே கூடு கட்டும்.
கட்டும் கலங்கானும் ஒரு கதிர் உழக்கு நெல் காணும்.
நெல் காணும்.
மாடு கட்டி போரடித்தால் மாலாது சென்னல் என்று யானை கட்டி போரடிப்பாங்களாம் இல்லையா? அப்பேற்பட்ட செல்வங்களை நிறைந்த நீர் வளம், நில வளம், கார் வளம், குடி வளம் என்று சொல்ல முடியாது.
ஆமா.
அத்தனை வளங்களும் சிறந்த செந்தமிழ் நாடாக காட்சியளிக்கிறது.
பரவாயில்லையே.
எதிரே இருந்து எப்போதிருந்து குழந்தைகள் பிறந்த பிறகு.
பசங்க பிறந்த நேரம், பிறந்த நேரம் நல்ல நேரம்.
புரியுதா? காய்க்காத மரம் காய்க்கிறது.
காய்க்குது.
பூக்காத மரம் பூக்கிறது.
பூக்குது.
கன்று ஈழாத பசுக்கள் எல்லாம் கன்று ஈழ்ந்து.
வரட்டு மாடெல்லாம்.
ஓ.
வடை கண்ணு போடாத கன்றெல்லாம் கூட போடுது.
என்ன அந்த பேச்சுனா வெல்லம் போட்ட மாதிரி பேச.
ஏமா, மாடு சில மாடு வரட்டு மாடா கிடக்கும்.
புள்ள இல்லாத இருந்தாங்கன்னு சொன்னா அதுக்கு ஒரு கேவலமா பேசுற.
ஆஹா, கண்ணு போடாத கிடக்கும். இந்த பசங்க பிறந்த நேரம் அதுவும் கண்ணு போடுது.
ஆமா, அப்படியாக சிறந்த செந்தமிழ் நாடாக காட்சியளிக்கிறது ஆயர்பாடி. இல்லையா? குழந்தைகள் பிறந்ததிலே இருந்து.
இருந்து.
அப்படி இருந்தாலும் குழந்தைகள் பிறந்ததுன்னு சொன்னனே.
சொன்னியே.
குழந்தைங்க பேர் என்னம்மான்னு கேட்டியா?
பேர் என்ன?
சின்ன பையனுடைய பெயர் கிருஷ்ணடு.
கிருஷ்ணன்.
ஆமா.
சின்ன பையனா?
ஆமா. பெரிய பையனுடைய பெயர் பலராமடு.
பலராமடு.
அந்த குழந்தைகளை அழைத்து அதனுடைய குரல் ஓசை நீ கேட்டேன்னு சொன்னா அப்படி குயில் கூவுற மாதிரி இருக்கும். குயில் கூவுனா எப்படி சத்தம் நல்லா இருக்கு?
ஆமா, அழகா இருக்குமா.
அழகா இருக்கும். அத போல கேட்கும். இப்போ என் குழந்தைங்க நான் கூப்பிடுறேன், குரல் கேட்கறியா?
கூப்பிடு பாப்போம், குரலை கேட்டு பாப்போம்.
அது சின்ன பையன்.
பெரிய பையனா, சின்ன பையனா?
சின்ன பையன்.
சின்ன பையனா?
இப்ப பெரிய பையனை கூப்பிடுறேன் பாரு.
பெரிய பையனை கூப்பிடு.
பெரிய பையனை கூப்பிடுறேன், அவளே தேன் மாதிரி சாப்பிட்டா தேன் அந்த போல இருக்கும் குரல்.
பரவாயில்லம்மா, குரல் நல்லா பையனை கூப்பிடு. பெரிய பையன்.
ஒரே பலராமனே.
என்ன 5 மணி கண்ணு விட்டு கண்ணு விட்டு கத்துறது, மாடு கத்துறத கத்துது அது என்ன?
ஆமா, நீ போய் அவுத்து விட்டுரு. அவங்க உடம்பு தெரியாது.
இது ரெண்டாவது கூப்பிடு பாப்போம், இன்னொரு தரம். குரலை.
ஒரே கிருஷ்ணனே.
ஒரே அம்மா.
சின்ன பையன், சின்ன பையன்.
எனக்கு அது பிடிக்கல.
பிடிக்கலையா?
அந்த குரல் எனக்கு சரி வரல.
பெரிய பையன் குரலை கேளு.
பெரிய பையனை கூப்பிடு.
ஒரே பலராமனே.
அதான் நல்ல குரல்.
டேய், நீ கேவலமாக நினைக்க கூடாது. என்ன, வேற எதுவும் மனசுலயே நினைக்க கூடாது.
பையன் நல்லா
ஏன்னா பெற்றவங்களுக்கு தான் தெரியும் பிள்ளையினுடைய கற்றவங்களுக்கு தான் தெரியும் கல்வியினுடைய பெருமை.
பிள்ளையினுடைய அருமை, பிள்ளையினுடைய பெருமை.
காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சுன்னு சொல்லுவாங்க. அவங்கவங்க பிள்ளை அவங்களுக்கு ஒஸ்தி.
ஒஸ்தி.
நீ என் குழந்தையை பத்தி இப்படி எல்லாம் நீ பரிகாசம் பண்ணிக்க கூடாது இல்லையா?
பெரிய பையன் குரல் அருமையா.
அருமையா இருக்கும் இதெல்லாம். ஏன்னு கேளு.
அதை வாங்கிக்க.
இந்த